வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பெர்ம் இருக்கு பாத்தீங்களா, விந்தணுக்கள். ஆண்களுக்கு இருக்கிற விந்தணுக்களோட குவாலிட்டி, வீரியம் அதிகமாகறதுக்கு, அதே மாதிரி எண்ணிக்கை அதிகமாகறதுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை தான் எடுக்க போறோம். இப்போ வந்து பாருங்க, இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அப்படின்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க அப்படின்னா எப்படி நம்ம ஒய்ஃப்க்கு வந்து கர்ப்பப்பை ஸ்கேன் ஒண்ணு பண்ணி பாக்குறோம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட கருக்குழாய் பரிசோதனை ஒண்ணு பண்ணி பாக்குறோமோ, அதே மாதிரி ஆண்களுக்கும் கம்ப்ளீட் செமன் அனாலிசிஸ் அப்படின்றது ஒண்ணு பார்ப்போம். அதாவது டீடைல்டு செமன் அனாலிசிஸ் அப்படிம்பாங்க. இது வந்து ஒண்ணு பார்ப்போம். பார்த்துட்டு விந்தணுக்கள் போதுமான அளவு இருக்கா, தோராயமா அறுபது மில்லியன் இருக்கு, அறுபது மில்லியனுக்கு மேல எவ்வளவு நாளும் இருந்தாலும் நல்லதுதான். அதே மாதிரி இருக்கக்கூடிய விந்தணுக்கள் ஒரு ஆரோக்கியமானதா இருக்கா, நோய்வாய்ப்பட்டு இல்லையா, அதாவது ஆஹ் கரெக்டான ஒரு மண்டை சைஸ். நிறைய விந்தணுக்களுக்கு வந்து பாருங்க ஊசி மண்டை இருக்கும், பெரிய மண்டை இருக்கும், பெரிய வயிறு இருக்கும், குட்டியூண்டு வால் இருக்கும், ரெண்டு மண்டை இருக்கும். இந்த மாதிரி விந்தணுக்கள்லாம் வந்து பிரயோஜனப்படாது. ஆக அந்த மாதிரிலாம் இல்லாம ஒவ்வொரு விந்தணுக்களும் ஆரோக்கியமா இருக்கா, இருக்கிற விந்தணுக்கள் குழந்தை பெத்துக்க எலிஜிபிளா இருக்கா, தகுதியான விந்தணுக்களா இருக்கா, இப்படி பலவிதமான விஷயங்கள் நாங்க பாக்குறது உண்டுதாங்க. இப்ப நீங்க ரீ நீங்களே வந்து ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த complete semen analysis, detail semen analysis ரிப்போர்ட்ல வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டெட்ரோஸ்பெர்மியா, அசூஸ்பெர்மியா, ஓஏடி சிண்ட்ரோம் அப்படின்வாங்க, ஒலிகோ அஸ்தினோ டெரட்டோஸ்பெர்மியா, இந்த மாதிரி எல்லாம் ரிசல்ட் வரும். அதெல்லாம் என்னன்னா இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப சக்கரை இருக்கான்னு பார்ப்போம். இப்படி பலவிதமான விஷயங்கள் பார்க்க தான் செய்வோம். சரி, இப்ப பார்த்துட்டோம் விந்தணுக்கள்ல நிறைய குறைபாடு இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணலாம் இந்த வீரியமான விந்தணுக்கள் வர்றதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, மார்னிங் இவங்க ஒரு கஞ்சி எடுக்கணும். அந்த கஞ்சி என்ன அப்படின்னா கொள்ளு, கொள்ளு கருப்பு கொள்ளு வாங்கிக்கணும். கருப்பு கொள்ளு ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய வேண்டாம், ஓகேங்களா? கருப்பு கொள்ளு ஒரு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு கருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு நூறு கிராம், அதே மாதிரி பயிறு பச்சை பயிறு ஒரு நூறு கிராம், கருப்பு மூக்கடலை ஒரு நூறு கிராம். இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் ஊற வச்சு தனியா அதை அதை முளை கட்டி வச்சிடுங்க. முளை கட்டிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா வெயில்ல காய போடுங்க. காய போட்டுட்டு மிஷின்ல கொடுத்து பவுடரை அரைச்சு வச்சுக்கோங்க. சிம்பிளான விஷயம். காலையில இவங்க என்ன பண்ணும், பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. நான் வந்து இட்லி தோசை பூரி பொங்கல் சாப்பிட்டுட்டு பின்னாடி இந்த கஞ்சி குடிக்கிறேன்னா அது வேண்டாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலா இந்த கஞ்சி, இந்த கஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு குழிக்கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பொரியல் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பார் கரண்டி ஒரு இவ்வளவு பெருசு இருக்கும், குழிக்கரண்டி இவ்வளவு பெருசு, நம்ம பொரியல்ல எடுக்கிறதுக்கு வைப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கரண்டி குழிக்கரண்டி பவுடர் எடுத்து நல்ல ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வைக்கணும். கஞ்சி ஆகும். கஞ்சி ஆன பின்னாடி அதை இறக்கி கஞ்சி கொதிக்கும் போதே நல்லா இவ்வளவு தேங்காய் வந்து அதில் துருவி போடுங்க. எங்களுக்கு தேங்காய் சாப்பிட்றது நடுவுல ஆக்சுவலி அந்த கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும் பாத்தீங்களா, அப்படி அது பிடிக்கல அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து கால் மூடி தேங்காய், ஒரு தேங்காயில ஒரு தேங்காவை நாலா ஒரு ரெண்டா பண்ணி அந்த ஒரு மூடியில பாதி, கால் மூடி தேங்காய் கணக்கு, அதை வந்து பால் எடுத்து அதுல ஊத்திக்கலாம். ஓகேங்களா? நல்ல கஞ்சி ஆன பின்னாடி இந்த பால் ஊத்தி கொஞ்சமா அதுல வந்து பனை வெல்லம் போட்டு ஒரு குடிக்கலாம். நல்லா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. இந்த கஞ்சி ரெகுலரா குடிங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முருங்கைப்பூ முருங்கைப்பூ வந்து காய வச்சு காஞ்சது நம்மளுக்கு ஆன்லைன்லயே கிடைக்குதுங்க. இல்லைங்க எங்க வீட்டு பக்கத்துலயே முருங்கை மரம் இருக்கு, அந்த பூ எல்லாம் கீழே விழும் பாத்தீங்களா, அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு துணியில நல்லா ஆற வச்சிடுங்க. வெயில்ல காய வைக்கணும்னு இல்லை, அடுப்பு தட்டு மேலே காலைல நல்லா வாஷ் பண்ணிட்டு துணியில நல்லா ஆற வச்சிடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் காஞ்சிடுச்சுன்னா போதும், அந்த ஈரெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆஹ் அந்த கெணம், அதாவது அடி, அந்த வானல்னோட அடி வந்து ரொம்ப திக்கா இருக்கணும், கெனமா இருக்கணும். அந்த மாதிரி வானல்ல இல்லைன்னா நான்ஸ்டிக்ல நெய் போட்டு இந்த முருங்கை பூவை போட்டு நல்லா வறுத்துருங்க. தேவையான அளவுக்கு நெய் போட்டு வறுத்துட்டு திருப்பி ஒரு தட்டுல வச்சு நல்லா ஆற வைங்க. ஆறுன பின்னாடி நல்லா வறுத்துடணும். மொட மொட மொடன்னு இப்படி அமுத்தா அமுத்துனா அது வந்து பட்டு பட்டுன்னு உடையும். அதை என்ன பண்ணுங்க, மிக்சியில போட்டு பவுடர் பண்ணிட்டு திருப்பி ஆற வச்சிடுங்க. ஆற வச்சு இதெல்லாம் வெயில்ல இல்ல, நிழல்லே ஆற வச்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. நிறைய நெய் ஊத்திடாதீங்க, சொத சொத கொஞ்சமா ஊத்துனா போதும். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு வச்சிடுங்க. இதை ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாமா வெளியிலே வைக்கலாமா? வெளியிலே வைக்கலாம். வேணும்னா நீங்க ஃப்ரிட்ஜ்ல கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா வெளியிலே வச்சுக்கோங்க. நிறைய ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா என்ன ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கோங்க. முருங்கைப்பூ கிடைக்குதுன்னா வாரம் வாரம் கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாலுல இந்த முருங்கைப்பூ இருக்கு பாத்தீங்களா, முருங்கை ஒலிஃபெரா, இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம அமுக்ரான் சூர்ணம் பொடி, அமுக்ரான் சூர்ணம் அஸ்வகந்தா பொடி அப்படின்றது நம்மளுக்கு ஆன்லைன்லயே கிடைக்கும். அது ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பொடி ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து ஆஹ் இது வந்து முருங்கைப்பூ போட்டு அந்த பொடி போட்டு கொதிக்க விடலாம். ஒரு ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சமா பனை வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேன் போட்டுக்கோங்க. எதுனாலும் போட்டு, இப்ப சர்க்கரை இருக்குன்னா இந்த இனிப்பை கட் பண்ணிடுங்க, சிம்பிள். அந்த பாலை நம்ம குடிச்சிட்டு படுக்கணும். இத நீங்க தொடர்ந்து ஒரு தேர்ட்டி டேஸ் பண்ணுங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய டிஃபரன்சஸ் தெரிய ஆரம்பிக்குங்க. செமனோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஸ்பெர்ம்ஸோட குவாலிட்டி நிறையவே இன்க்ரீஸ் ஆகிறது தெரியும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கருவே கூடும். ஆண்களுக்கு பிரச்சனை, பெண்கள் ரொம்ப சூப்பரா இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இவங்க தான் காரணமா இருந்தாங்கன்னா அந்த காரணங்கள்ல மாற்றம் அப்படின்றது ஏற்படும், கரு கூட்டுறதுக்கு பார்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முருங்கைப்பூ வந்து அப்படியே வந்து இதுல உண்மையாவே இந்த மாதிரி மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்களாங்க அப்படின்னா இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க, வைட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இந்த முருங்கைப்பூ சாப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம பிறப்புறுப்புக்கு, ஆண்களோட பிறப்புறுப்பு பீனிஸ்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இதுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகுதுங்க.
ரத்த ஓட்டம் அதிக அதிகமாகறதுனால எரெக்ஷன் வந்து அதிகமாகுது. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா இதை ரிலாக்ஸ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். வேணும்னா எரெக்ஷன், காம உணர்வு வரும்போது எரெக்ஷனையும் ஏற்படுத்துது. அதே மாதிரி காம உணர்வு இல்ல, எங்களுக்கு சேரணுன்ற எண்ணம் இல்லை அப்படின் போது இது வந்து நைட்ரிக் ஆக்சைடு ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்தி அதை வந்து பீனிஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணவும் பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ ரெண்டு வேலையுமே எப்ப தேவையோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா எரெக்ஷனை ஏற்படுத்துது, தேவையில்லை அப்படின்னும் போது அதை நார்மல்சியா வைக்குது. இது நார்மலான ஒரு விஷயம். இது இந்த முருங்கைப்பூ செய்யுது அப்படின்னு ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. அப்ப சாதாரணமான ஒரு விஷயம். நம்ம பொரியல்லாம் செய்யும் போது, கீரை பொரியல் செய்யும் போது நிறைய பேர் முருங்கைப்பூவை அவாய்ட் பண்ணிடுவாங்க. நானே ஒரு காலத்துல பொரியல் செய்யும் போது என்ன பண்ணுவேன், முருங்கைப்பூவை எடுத்து போட்டுருவேன். அப்ப என்கிட்ட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் ஒரு பொண்ணு தான் சொல்லிச்சு, மேடம் இந்த முருங்கை பூவே நாங்க வந்து பொரியல் செய்வோம் அப்படின்னு. எப்படிம்மா செய்வ செய்ய அப்படின்னும் போது அந்த பொண்ணு முருங்கை பூவே முட்டை போட்டு பொரியல் பண்ணுச்சு. சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு. அப்பத்துல இருந்து நாங்க வந்து கீரையோடவே வந்து பாத்தீங்கன்னா முருங்கைப்பூவையும் போடுறது உண்டு. ஆக இந்த முருங்கைப்பூ கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டுல gents some sort of complications, ஆண்கள் சார்ந்த பிரச்சனை, ஆண்மை சார்ந்த பிரச்சனைகள், எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இதெல்லாம் இருக்கு அப்படின் போது இந்த மாதிரி கொடுங்க, நிறைய டிஃபரன்சஸ் தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சட்டுன்னு கரு கூடுறதுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.